ஜெய் சாய்ராம். சமர்ப்பணம். ஜெய் சாய்ராம். Sai சொந்தங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு எல்லாம் வல்ல என்ன தெரிய பிரார்த்திக்கிறேன். ஜெய் சாய்ராம். சாயுதி அற்புதங்கள் நம்ம சேனல்ல வந்து பிரார்த்தனைகள் எல்லாமே. Sai சொந்தங்களே, ஜெய் சாய்ராம் ஜி, எப்படி இருக்கீங்க? ஜெய் சாய்ராம். எல்லாம் வல்ல சாய்நாதர் அப்பா எப்பவுமே நம்ம கூட இருந்து நம்மளை அழகா இயக்கி கொண்டே இருக்கிறார். அப்படிதானே? அதை நம்ம நம்புறோம், ஆத்மார்த்தமா நம்புறோம். எல்லாத்துக்குமே Sai மட்டுமே சாட்சி. Sai தான் என் கூட இருக்கார், Sai என்னை வழி நடத்துறார் அப்படின்னு சொல்லி நாம நம்புறோம். அதுதான் உண்மையும் கூட. அசைக்க முடியாத நம்பிக்கை எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல Sai நம்ம அப்பா சாஷ்டாங்கமா போய் உட்காந்துருவார். எத்தனை துன்பம் வந்தாலும் நாம அசைக்க முடியாத நம்பிக்கையோட, நீயே என்னுடைய வழிகாட்டி, நீயே என்னுடைய பரமபிதா, நீயே என் கையை பிடிச்சி வழி நடத்துன்னு சொல்லி நாம நம்மளுடைய கைகளை அவர்கிட்ட தூக்கி கொடுக்கும்போது நமக்கு முன்னாடி வரக்கூடிய கோணலான பாதைகளையும் செம்மையாக மாற்றுவார். எவ்வளோ பெரிய இடர்பாடுகள் வந்தாலும் அந்த இடர்பாடுகள்ல இருந்து அழகா தூக்கி விடுவார்னு மட்டும் நம்புங்க. இப்போ நிறைய Sai சகோதரிகள் என்கிட்ட சொல்றது, கஷ்டம் இப்போ வந்து தவிர்க்க முடியாத நிறைய கஷ்டங்கள் எங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி. ஜெய் சாய்ராம். கஷ்டம் இல்லாத மனுஷன் யாருமே கிடையாது. கஷ்டத்தை கண்டு துவண்டு போகாதீங்க. கண்டிப்பா Sai உங்களுக்கு அதிசயம் செய்வார்னு சொல்லி மட்டும் நம்புங்க. உங்களுடைய நம்பிக்கை ஒரு நாள் கண்டிப்பா ஒரு பெரிய ஒரு வெற்றியை தரும். Sai எந்த நேரமுமே நம்மளை வந்து கைவிடவே மாட்டார். ஜெய் சாய்ராம். எல்லா தெய்வங்களும் அப்படிதான், எல்லா தெய்வங்களும் அப்படிதான். நீங்க வணங்கக்கூடிய தெய்வம், இன்னைக்கு தெய்வங்கள் எல்லாமே வந்து உங்களை வந்து கைவிடவே மாட்டாங்க. கண்டிப்பா உங்களுக்கு கை தூக்கி விடுவாங்க, அது எந்த தெய்வமா இருந்தாலும் சரி. ஆனால் நம்மளுடைய கலியுக தெய்வம் சாயிஷா இருக்கார்ல, அவர் வந்து நம்ம கூட இருந்து, நம்ம வீட்டுல ஒருத்தராக இருந்து நம்ம கூட இருந்து நம்ம கையை பிடிச்சு வழி நடத்துவார். எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் நம்மளை வந்து அழகா வழி நடத்தக்கூடியது நம்மளுடைய அப்பா Sai. நம்புங்க, நம்பிக்கையோட கூப்பிடுங்க. உங்க குழந்தைங்களுக்கு உடம்பு முடியலையா, பாபாவோட உதிய போட்டு கொடுங்க. சாயின்னு சொல்லி சொல்லுங்க. காலையில வந்து கண்டிப்பா ஆஹ் சாயோடைய நாமத்தை சொல்லி பாபா முன்னாடி ஒரு தீபத்தை ஏற்றுங்க. ஆஹ் என்னுடைய ஒரு அருமையான ஒரு சகோதரி சிந்து, இப்போ அவங்க லைன்ல இருக்காங்க. அவங்க சொன்னாங்க, அக்கா அஞ்சு விளக்கு தீபம் ஏற்றுங்க அக்கா, ஆஹ் கண்டிப்பா எனக்கு இருந்த இடர்பாடுகள்ல இருந்து நான் வெளியே வந்தும் உள்ள போயும் அப்படிதான் இருந்தேன். எனக்கும் எல்லா மனுஷனுக்கும் கஷ்டம்தான் உண்டு இல்லை, எனக்கும் சில கஷ்டங்கள் வந்துச்சு. அந்த நேரம் நான் பாபாவை தான் கூப்பிட்டேன், பாபா என்னை தூக்கி விட யாருமே இல்லைப்பா அப்படின்னு சொல்லி. எ- எங்களுக்கும் குல தெய்வங்கள் இஷ்ட தெய்வங்கள்னு சொல்லி நிறைய இருக்கு. ஆனா என்னுடைய வழிகாட்டியா அப்பாவா கூட இருக்குது என்னுடைய Sai. என்னுடைய Sai என்ன அழகா வழி நடத்துறாரு. என்ன எவ்வளவு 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 இக்கட்டான நிலையிலும் என்னை அழ வச்சிருக்கார். என்னுடைய கண்ணீரை வந்து என்கிட்ட இருந்து கண்ணீரே இல்லாத அளவு என்னை அழ வச்சிருக்கார். நானும் ஏங்கி ஏங்கி அழுதுருக்கேன். ஆனா ஆஹ் இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, நான் உன்னை தூக்கி சுமப்பேன் அப்படின்னு சொல்லி நிறைய முட்கள் இருந்தாலும் அந்த முள்ளு பாதையில ஒரு அடி என்ன நான் நடந்தாலும் கூட மிச்சம் பத்து அடியும் என்ன தூக்கி சுமந்துட்டு அவர் அந்த முள்ளை தாங்கிட்டு இருக்காருன்னு சொல்லி நான் நம்புறேன். நான் எப்பவுமே அப்பாவுடைய பிள்ளையா நான் இருப்பேன்னு சொல்லி நம்புறேன். அவரும் என்னுடைய அப்பாவா என் வாழ்நாள் முழுவதும் என்னை வழி நடத்துவார். அசைக்க முடியாத நம்பிக்கை எனக்கு இருக்கு. நீங்களும் நம்புங்க. உங்களுடைய நம்பிக்கை என்னைக்குமே வீண் போகாது. Sai மட்டுமே எல்லாத்துக்கும் சாட்சின்னு சொல்லி நீங்க சொல்லுவீங்கல்ல, அந்த நம்பிக்கையை என்னைக்குமே வீண் போக வைக்காதீங்க. உதட அளவுல எப்பவுமே Sai நமக்கு வேண்டாம். எப்பவுமே ஆத்மார்த்தமா ஒரு நாள் நாம அவர் முன்னாடி போய் நின்னாலும், ஒரு நிமிஷம் நாம அவர் முன்னாடி போய் நின்னாலும் ஆத்மார்த்தமா Sai அப்படின்னு சொல்லி கூப்பிடுங்க. அவருடைய பாதத்துல நம்ம கை வைக்கும்போது அப்பா Sai நீ மட்டும்தான் சாட்சி அப்படின்னு சொல்லி அசைக்க முடியாத நம்பிக்கையோட அவருடைய பாதத்துல கையை வைங்க. நம்பிக்கை மட்டுமே Sai. எந்த ஒரு நிலையிலும் நமக்கு எந்த ஒரு நோய் வந்தாலும் சரி, நொடி வந்தாலும் சரி, எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் சரி, என்னால முடியாதுப்பா, என்னால தூக்கி சுமக்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்லி நாம இருக்கும்போது, நாம அவர்கிட்ட சொல்லும்போது என்னால தூக்கி சுமக்க முடியாது நீயே பாத்துக்க அப்படின்னு சொல்லும்போது அந்த சுமைகளை அவர் தான் தாங்கி பிடிக்கிறார் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன் என் உறவுகளை. ஜெய்சாராம். பல பல நேரங்கள்ல Sai நம்ம கூட இருக்காருன்னு சொல்லி நம்ம நம்பினாலும் சில நேரங்கள்ல வந்து நம்மள நம்மளை சுற்றி இருக்கக்கூடியவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நீ பாபாவை கும்பிட்டனாலதான் உனக்கு இந்த கஷ்டம், அது முன்ன வரைக்கும் நீ இந்த கஷ்டத்தை பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, சொல்லி இருக்காங்க. ஜெய்சாராம். அப்படித்தானே? ஆனா அதுதான் உண்மை. அப்பா நம்ம கிட்ட வருக்கு முன்ன வரைக்கும் நம்ம கஷ்டம் இல்லை, அப்பா நம்ம கிட்ட வந்த பிறகு தான் நமக்கு கஷ்டம், அப்படிதானே? ஆனா அதுக்கு நமக்கு அப்பா என்னைக்கு நம்ம கிட்ட வாராரோ அன்னைக்கு நம்ம நினைச்சிட வேண்டியதுதான், எப்படியோ பெருசா ஒரு பெரிய கஷ்டம் வர இருக்கு, அந்த கஷ்டத்துல இருந்து என்னை தாங்கிறதுக்காக என்னுடைய Sai முன்கூட்டியே வந்துட்டார் அப்படின்னு சொல்லி மட்டும் நினைச்சுக்கோங்க. கலியுக தெய்வம், கண்கண்ட தெய்வம் ஷிரடிவாசன் அப்பா நம்ம கூட தான் இருக்கார், இருந்துட்டு இருக்காருன்னு சொல்லி நம்புங்க. உங்களுடைய ஒவ்வொரு நம்பிக்கையிலும் நீங்க உங்களுடைய என்ன தேவையா இருந்தாலும் சரி சாயின்னு சொல்லி கூப்பிட்டு அவர் முன்னாடி நீங்க மண்டிட்டு நிற்கும்போது அவர் மடியில வச்சிருக்கக்கூடிய அழகான திருக்கரத்தை எடுத்து நம்ம தலையில கை வச்சு ஆசீர்வாதம் பண்ணுவார். ஜெய் சாய்ராம். அதுதான் உண்மை. அவர் மடியில வச்சிருக்கக்கூடிய அழகான திருக்கரத்தை நம்ம தலையில வச்சு ஆசீர்வாதம் பண்ணுவார். உனக்கு ஒண்ணும் இல்லை, நீ நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லி கண்டிப்பா ஆசீர்வாதம் பண்ணுவார். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய்ஷா Sai ஜெய் சாய்ராம். நம்பிக்கையோட கூப்பிடுங்க, கூப்பிடுங்க. அப்பான்னு கூப்பிடுங்க, சாயின்னு கூப்பிடுங்க, குருவேன்னு கூப்பிடுங்க, குழந்தைன்னு கூப்பிடுங்க. நீங்க எந்த ஒரு உறவு முறை சொல்லி கூப்பிட்டாலும் அவர் வந்து குரல் தருவார். அவர் வந்து Sai அப்படியே வந்து தலையில ஒரு டர்பன் கட்டிட்டு, தோள்ல ஒரு ஜோல்னா பை போட்டுட்டு, கையில கொஞ்சம் உதி கொண்டு வந்து அப் வந்து நிற்பார் அப்படின்லாம் நம்பாதீங்க. அதெல்லாம் அப்படி யாராவது உங்களுக்கு சொன்னா அது பொய், சரியா? ஆனா சின்ன குழந்தைங்களுக்கு காட்சி கொடுப்பார், கொடுத்துருக்கார். ஆனா நமக்கெல்லாம் அப்படி நம்ம முன்னாடி வந்து நிக்க மாட்டார். ஏன்னா நம்ம நிறைய நிறைய தப்பு பண்ணியிருக்கோம். ஒரு ஒரு எறும்பை கொன்றிருப்போம், எவ்வளவு ஜீவராசிகளை மனசை கஷ்டப்படுத்தியிருப்போம். உதடளவிலையும் சரி வேற எதுலேயும் சரி நம்ம கஷ்டப்படுத்துறோமோ எதுவுமே செய்யாத நல்லவங்க அப்படின்னு சொல்லி கிடையாது. ஜெய் சாய்ராம். ஆனா அவருடைய நாமத்தை சொல்லி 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 நாம நம்ம பரிசுத்தப்படுத்தணும், அதுதான் நிஜம். ஜெய் சாய்ராம். Sai எந்த நிலையிலும் என்னை கைவிடவே மாட்டார்னு சொல்லி நம்பக்கூடிய அந்த நம்பிக்கையில Sai ஆத்மார்த்தமா அட்டினக்கால் தோரணையோட நம்ம கிட்ட வந்து உட்கார்ந்துருப்பார். அதுதான் நிஜம். நம்பிக்கையா கூப்பிடுங்க, அப்பா வாங்கப்பா, என் கூட பயணம் பண்ணுங்கப்பான்னு. கஷ்டத்துல மட்டும் கிடையாது, சந்தோஷத்துலயும். உங்களுக்கு என்ன ஒரு சந்தோஷம் நடந்தாலும் இது என்னால நடந்தது என்னால நடந்ததுன்னு சொல்லி பெருமை சொல்லாம இது Sai போட்ட பிச்சை அப்படின்னு சொல்லி தைரியமா சொல்லுங்க. எல்லார் முன்னாடியும் சொல்லுங்க. ஜெய்சாராம். உங்களுடைய கஷ்டம் தீர்றதுக்கு அப்பா அவராகவே வந்து நிக்க மாட்டார், யாரோ ஒரு மனுஷன் ரூபமா கண்டிப்பா உதவுவார். Sai உறவுகளே, எனக்கு இப்ப சமீபத்துல ஆஹ் இப்போ இப்போ வந்து மே நடக்குது இல்ல, போன மாசம் எனக்கு இருந்த இடர்பாடுகள்ல இருந்து இருபத்தி மூணாம் தேதி உனக்கு ரிசல்ட் கிடைக்கும்னு சொல்லி எனக்கு வந்து என்னைக்கு பதினஞ்சாம் தேதி எனக்கு அப்பா சொன்னாங்க, உனக்கு இருபத்தி மூணாம் தேதி நான் உனக்கு பதில் தருவேன் அப்படின்னு சொல்லி. நான் என் வீட்டுக்காரங்க கிட்ட சொன்னேன், நம்ம இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல இருந்து அப்பா இருபத்தி மூணாம் தேதி மீட்டு விடுவேன்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னு சொல்லி. அப்பா அவங்களுக்கும் ஓகே சந்தோஷம். ஆனா எப்படி அதுல இருந்து மீட்டெடுப்பார் அப்படின்னு சொல்லி தெரியவே செய்யாது. நைட்டு ஏழு மணிக்கு தான் தெரியும் உண்மையிலே. அன்னைக்கு இருபத்தி மூணாம் தேதி நைட்டு ஏழு மணிக்கு அப்பா அதிசயம் பண்ணார். ஜெய்சாராம். நம்பிக்கையோட கூப்பிடுங்க. எந்த ஒரு நிலையில இருந்தாலும் நம்பிக்கையோட கூப்பிடுங்க. நீங்கள் இப்போ எங்கே இருந்து வேணாலும் இந்த யூடியூப் சேனலை பார்க்கலாம். எந்த மன கஷ்டம் இருந்தாலும் சரி, சாயின்னு கூப்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய கணவர் ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு வராங்க, தொந்தரவு பண்ணுறாங்க, இல்லைன்னா என் குழந்தை படிக்கலை, இல்லைன்னா உங்களுக்கு வேற ஏதாவது பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கவலையே படாதீங்க. நோய் இருக்குது, பூர்ணமான ஆரோக்கியம் தரணும் பாபான்னு சொல்லி பாபா கிட்ட கையேந்துங்க. ஜெய் சாய்ராம். உங்களுடைய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நம்மளுடைய சேனலில் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்காக பிரார்த்தனை செய்கிறோம். ஜெய் சாய்ராம். நம்ம கூட பயணம் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஒவ்வொரு உறவுகளுமே வந்து சாயோட பேரை சொல்லி தான் பயணம் பண்ணுறாங்க இல்லையா? நம்ம நம்ம பாபா கும்பிடும்போது ஏன் உனக்கு தெய்வம் வேற இல்லையா, எதுக்கு நீ சிவனை கும்பிடலாம், முருகனை கும்பிடலாம், துர்காவை கும்பிடலாம், எதுக்காக நீ வந்து பாபாவை கும்பிடுறன்னு சொல்லி தொடர்ந்து நிறைய பேர் கேட்டாங்க, கேட்டுட்டு இருக்காங்கன்னா இந்த பாபா கும் பாபா கிட்ட ஆத்மார்த்தமா நான் வர தொடங்குனது பத்தொன்பதுல பத்தொன்பதுல இருந்தே என்ன கேள்வி கேட்க தொடங்குனாங்க. இப்பவும் சிலர் கேட்டுட்டு தான் இருக்காங்க, எதுக்கு நீ பாபாவை மட்டும் ஆத்மார்த்தமா பிடிச்சிருக்க, ஏன் வேற சாமி இல்லையா அப்படின்னு சொல்லி. இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க, எல்லாரும் கூப்பிட்ட உடனே குரல் தரக்கூடியவங்க தான். ஆனா ஏன் முன்னாடி என்னுடைய அப்பாவா இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் என்னை வழி நடத்துறது Sai அப்படின்னு சொல்லி நம்புறேன். நம்புறேன் மட்டும் இல்லை, பல சாட்சிகள் இருக்கு, பல சாட்சிகள் இருக்கு என் முன்னாடி. ஜெய் சாய்ராம். கண்டிப்பா நம்மளுடைய சேனல்ல பதிவுகள் வரும். ஆஹ் சித்து சாய்ராம்லாம் ரொம்ப சொல்லுவாங்க, அக்கா நீங்க பதிவு போடுறதே கிடையாதுன்னு. உண்மைதான். அதுக்கு வந்து மன்னி நேரத்துல தவிர்க்க முடியாத காரணங்களால் தான் நான் போடலை. நான் போடலான்னு சொல்லி ரெடியாக இருக்கக்கூடிய நேரங்கள்ல யாராவது கால் பண்ணுறதோ, இல்லைன்னா வேற ஏதாவது வீட்டில் வீட்டில் யாராவது டீச்சர் வந்து ஏதாவது பண்ணி கேட்குறதோ, அதே மாதிரி ஏதாவது ஒரு ஒர்க்கு வந்ததுனால வர்றதுனால எனக்கு அந்த நேரம் போட முடியல. அது இல்லாமல் நான் இப்போ வேலை வேற பார்க்குறேன். பாபாவை நான் அந்த நேரம் விடலை. என்னுடைய ஒர்க்குகளுக்கு முன்னாடி முதல்ல பாபாவுக்கும் முதலிடம் கொடுக்க தான் செய்கிறேன். அப்பாவுக்கு என்னென்ன செய்யணுமோ அதை நான் செய்கிறேன். மத்தியான வேலைகளில் வந்து அப்பாவுக்கு இங்கே நான் ஆரத்தி கொடுத்துட்டு இருந்தேன். என்னோட ஹஸ்பண்ட் சாராம் இங்கே வீட்டில் இருக்கும்போது மத்தியான நேரத்தில் ஆரத்தி கொடுத்துருவாங்க. இல்லைன்னா நான் எப்போ எந்த வேலை இடத்துல இருக்கிறேனோ அந்த இடத்துலையும் பாபா இருக்காங்க. அந்த நேரத்தில் அந்த இடத்துல வச்சு நான் பாபாவுக்கு ஆரத்தி கொடுத்துட்டு தான் இருக்கேன். அந்த நேரம் பாபாவை தீபம் ஏற்றி பாபாவை வணங்க தான் செய்கிறேன். ஜெய் சாய்ராம். Sai அப்படிங்கிற ஒரு நாமத்தை நம்ம ஆத்மார்த்தமாக நம்ம சொல்லும்போது கண்டிப்பாக நான் உன் கூட தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஏதாவது ஏதாவது ஒரு அதிசயங்களை பண்ணி நான் உன்கிட்ட இருக்கேன்னு சொல்லி நிரூபிப்பார். ஜெய் சாய்ராம். நம்பிக்கையோட கூப்பிடுங்க. கலியுக தெய்வம் அவர், கலியுக தெய்வம், கண்கண்ட தெய்வம் ஸ்ரீனிவாசன் அப்பா நம்ம கூட இருக்கும்போது நம்ம எதுக்குமே பயப்படவே வேண்டாம். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். பாபாவை ஆத்மார்த்தமாக கூப்பிடுங்க, சாயின்னு கூப்பிடுங்க, அப்பான்னு கூப்பிடுங்க, குருவேன்னு கூப்பிடுங்க, குழந்தைன்னு கூப்பிடுங்க, என்ன சொல்லி வேணாலும் கூப்பிடுங்க. ஆனால் அவர் உங்களுக்கு ஒரு பாதுகாவலரா, ஒரு குருவா, ஒரு வழிகாட்டியா, ஒரு அப்பாவா, ஒரு அம்மாவா உங்க கூட இருப்பார். அதுதான் நிஜம். ஜெய்சாராம். நம்பிக்கையோட பாபாவை நம்ம வழிபடுவோம். பாபான்னு கூப்பிடுவோம், அப்பான்னு கூப்பிடுவோம். அவர் நான் உன் கூட தான் இருக்கேன்னு சொல்லி நிரூபிப்பார், நிரூபிச்சுட்டே இருக்கார். அதுதான் நிஜம். ஜெய்சாராம். நம்புங்க, நம்பி தான் பாருங்க. அவர் யாருன்னு சொல்லி அவரே நிரூபிப்பார். ஜெய்சாராம். இப்போ வந்து இப்போ என் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா செம்ம மழை. பத்து நிமிஷம் வந்து மழை இல்லாமல் இருக்கும், பத்து நிமிஷம் மழை. அதாவது எங்கள் ஏரியாவில் நாங்கள் இருக்கக்கூடிய இந்த ஆசாரிப்பள்ளம் ஏரியாவில் செம்ம மழை. ஒரு குறிப்பிட்ட இட அந்த அதாவது இந்த ஆசாரிப்பள்ளம் சரௌண்டிங்லேயே ஒரு குறிப்பிட்ட இடத்துல வெயில் அடிச்சிட்டு இருக்கு, குறிப்பிட்ட இடத்துல மழை, அப்படி மாறி மாறி இருக்கு. மழைன்னா பத்து நிமிஷம் பெய்யும், பத்து நிமிஷம் ஸ்டாப். பத்து நிமிஷம் பெய்யக்கூடிய மழை வந்து அப்படி பெய்யுது. நான் பயங்கரமான மழை பெஞ்சிட்டு இருக்கு. அதனால எனக்கு நெட்டு வேற கட்டாய் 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 வருது. ஜெய்சாராம். இனி வந்து கண்டிப்பாக நான் வந்து பதிவுகள் போடணும் அப்படின்னு சொல்லி அப்பா ஏற்கனவே பர்மிஷன் தந்துட்டார். ஒரு நாளும் பூஜை தந்துட்டார். அன்னையிலேருந்து நம்மளுடைய பதிவுகள் தொடர்ந்து வரும். ஜெய்சாராம். அப்பாவுடைய புகழை பாட அப்பா எனக்கு பெரிய பாக்கியம் தந்திருக்கார். அந்த அந்த ப அந்த பணியை நான் கண்டிப்பாக தொடர்ந்து பண்ணுவேன். ஜெய்சாராம், ஜெய்சாராம். அசோகி சாய்ராம், ஜெய்சாராம். சரண்ய தியாகு சாய்ராம், ஜெய்சாராம். ரத்னா சாய்ராம், ஜெய்சாராம். குழந்தை எப்படி இருக்குது? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். நல்லா இருக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல சாய்நாதரை பிரார்த்திக்கிறேன். அதே நேரம் இன்னைக்கு திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய எல்லா சகோதரிகளுக்கும், குழந்தைங்களுக்கும், சகோதரர்களுக்கும் எங்களுடைய சாயுத அற்புதங்கள் நம்மளுடைய சேனல் சார்பாக மனமார்ந்த பிறந்த நாள், திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். ஜெய் சாய்ராம். சாயுடைய நாமத்தை அடிக்கடி உச்சரிங்க, பாபா அதிசயம் செய்வார். ஜெய் சாய்ராம். வைடு ஜெய் சாய்ராம். நம்புங்க, நம்பிதான் பாருங்க. அவர் யாருன்னு சொல்லி அவரே நிரூபிப்பார். வைடூரி சாய்ராம், இன்னைக்கு லேட்டு நீங்க. ஜெய் ஜெய் சாய்ராம். சாய்பாதம் சமர்ப்பணம். ஜெய் சாய்ராம். லைவ் இன்னைக்கு முடிஞ்சு நம்ம தொடர்ந்து அடிக்கடி நம்ம சேனலில் லைவ் வரும். சரியா? ஜெய் சாய்ராம்.